வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஈரானின் தலைநகர் தெஹ்ரானை அறுபது இஸ்ரேலிய ஜெட் விமானங்கள் தாக்கியுள்ளன. இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதலில் அமெரிக்காவின் ஈடுபாடு தொடர்பில் இரு வாரங்களுக்குள் தீர்மானம். ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட முன்னாள் அமைச்சர் சந்திராணி பண்டாரவுக்கு எதிரான வழக்கு ஜூலை பதினெட்டு விசாரணைக்கு. கதிர்காமம் கந்தன் ஆலய வருடாந்த திருவிழாவுக்கான காட்டு வழிப்பாதை திறப்பு. பன்றிக் காய்ச்சல் அபாய நிலைமை தொடர்பில் அதிவிசேட வர்த்தமானி. கம்மதவின் மற்றொரு திட்டம் மொனராகலையில் இன்று அங்குரார்ப்பணம்.
இனி விரிவான செய்திகள். இஸ்ரேல் ஈரானிலிருந்து தங்கள் மக்களை வெளியேற்றுவதற்கு ஐந்து நாடுகள் நடவடிக்கை எடுத்துள்ளன. ஆஸ்திரேலியா, சீனா, இந்தியா, ஜப்பான் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளே இந்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே இஸ்ரேல் ஈரானிய மோதலினால் அமெரிக்காவின் ஈடுபாடு குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இரு வாரங்களுக்குள் தீர்மானிப்பார் என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது.
அமெரிக்காவின் நிலைப்பாடு.
வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடக செயலாளர் கரோலின் லெவிட் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் செய்தியை வெளியிட்டிருந்தார். கலந்துரையாடல்களுக்கு குறிப்பிடத்தக்க வாய்ப்புள்ளதாக தான் நம்புவதால் அமெரிக்கா இந்த முடிவை எடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஈரானின் நிலைப்பாடு.
இரு நாடுகளுக்கும் இடையிலான இந்த நெருக்கடியில் அமெரிக்காவின் தலையீடு பிராந்தியத்தில் ராணுவ நிலைமையை மேலும் அதிகரிக்கும் என ஈரானின் துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியுள்ளார். இஸ்ரேலிய தாக்குதல்களில் அமெரிக்காவும் இணைந்தால் மீள முடியாத சேதம் ஏற்படும் என ஈரானிய உயர் ஆன்மீக தலைவர் அயதுல்லா அல்கமேனி அண்மையில் தெரிவித்திருந்தார். எனினும் இந்த பிரச்சினையை ராஜதந்திர ரீதியாக அணுக தயாராக இருப்பதாக ஈரானிய துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியுள்ளார். தனது நாடு தாக்கப்படும் போது பேச்சுவார்த்தை நடத்த முடியாதெனவும் அவர் கூறியுள்ளார். தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டவுடன் ராஜதந்திரம் தான் முதல் வழி என அவரது அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது அமெரிக்காவுடனான போர் அல்லவெனவும் ஈரான் தெரிவித்துள்ளது.
இஸ்ரேலின் நிலைப்பாடு.
நேற்று சொரோகோ வைத்தியசாலையின் மீது நடத்தப்பட்ட ஈரானிய ஏவுகணை தாக்குதலுக்கு பின்னர் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஈரானின் உயர் ஆன்மீக தலைவர் இனி இருக்க அனுமதிக்க முடியாதென தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக வைத்தியசாலைக்கு அருகில் உள்ள ஒரு ராணுவ தளத்தை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஈரானிய அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஈரானில் உள்ள அணுகாயுத அச்சுறுத்தலை முடிவுக்கு கொண்டு வருவதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் உறுதியளித்துள்ளார். குறித்த நடவடிக்கையின் முடிவில் ஈரானிடமிருந்து இஸ்ரேலுக்கு எவ்வித ராணுவ அச்சுறுத்தலும் இருக்காதெனவும் அவர் கூறியுள்ளார்.
மோதலுக்கு மத்தியில் இஸ்ரேலின் நிலைமை.
நேற்று இஸ்ரேல் மீதான ஈரானிய வான்வழி தாக்குதல்களில் இருநூற்றி எழுபத்தொரு பேர் காயமடைந்துள்ளனர். சொரோகோ வைத்தியசாலை மீதான தாக்குதலில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை எழுபத்தொன்றாக அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மோதல் ஆரம்பமாகியதிலிருந்து இஸ்ரேலில் இருபத்தி நான்கு பேர் ஈரானிய ஏவுகணை தாக்குதல்களால் கொல்லப்பட்டுள்ளனர்.
மோதலுக்கு மத்தியில் ஈரானின் நிலைமை.
ஈரானின் கொண்டோபில் உள்ள அணுமின் நிலையத்தின் மீது இஸ்ரேல் நேற்று குண்டு தாக்குதல் நடத்தியுள்ளது. குறித்த பகுதியில் கதிர்வீச்சின் அளவு அதிகரிக்கும் அபாயம் இல்லை என ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே மோதல் ஆரம்பமாகியதிலிருந்து இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களில் ஈரானில் இருநூற்றி இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் அந்நாட்டு சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. எனினும் ஈரானில் அறுநூற்று முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக அமெரிக்க மனித உரிமைகள் அமைப்பு தெரிவிக்கின்றது.
உலக சுகாதார ஸ்தாபனம்.
இதனிடையே ஈரான் இஸ்ரேல் மோதலை தொடர்ந்து சுகாதார உட்கட்டமைப்புகள் மீதான தாக்குதல்களுக்கு உலக சுகாதார ஸ்தாபனம் கண்டனம் வெளியிட்டுள்ளது. இதுவரை சுகாதார உட்கட்டமைப்புகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் தொடர்பில் வெளியாகும் தகவல்கள் கவலை அளிப்பதாக உலக சுகாதார ஸ்தாபனத்தின் பணிப்பாளர் டெட்ரோஸ் அதோனோம் கப்ரியேஸ் தனது எக்ஸ் தள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். தலைநகர் தெஹ்ரானில் உள்ள ஈரானிய செஞ்சிலுவை சங்கத்தின் சுகாதார பணியாளர்களின் உயிரிழப்புகளையும் நேற்று இஸ்ரேலில் உள்ள ஒரு வைத்தியசாலை மீதான தாக்குதல்களையும் அவர் மேற்கோள் காட்டி இதனை குறிப்பிட்டுள்ளார். சுகாதார வசதிகள், சுகாதார பணியாளர்கள் மற்றும் நோயாளிகளை அனைத்து நேரங்களிலும் பாதுகாக்குமாறு அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
ஐநா பாதுகாப்பு பேரவையின் அவசர கூட்டம்.
இரு நாடுகளுக்கிடையில் இடம்பெற்று வரும் மோதல் நிலைமையினை அடுத்து ஒரு அவசர கூட்டத்தை இன்று கூட்ட ஐநா பாதுகாப்பு பேரவை தீர்மானித்துள்ளது. இடம்பெற்று வரும் மோதல் நிலைமை தொடர்பில் கலந்துரையாடுவதற்காகவே இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. Iran, Russia, China, Pakistan, Algeria உள்ளிட்ட நாடுகளின் கோரிக்கைகளுக்கமைய இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. இஸ்ரேலின் ஐக்கிய நாடுகள் சபையின் தூதுவர் டெனி டாடன் தமது நாடும் இதில் பங்கேற்க உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
ஏனைய நாடுகளின் பதில்கள்.
இதனிடையே ஐந்து நாடுகள் இஸ்ரேல் ஈரானில் உள்ள தமது மக்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுத்துள்ளன. Australia, China, India, Japan, Pakistan உள்ளிட்ட நாடுகளை குறித்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஆஸ்திரேலியா ஈரானிலிருந்து சுமார் ஆயிரத்து ஐநூறு பேரையும் இஸ்ரேலிலிருந்து சுமார் ஆயிரத்து இருநூறு பேரையும் வெளியேற்றியுள்ளது. ஈரானிலிருந்து ஆயிரத்து அறுநூறுக்கும் அதிகமானோரும் இஸ்ரேலிலிருந்து நூற்றுக்கணக்கானோரும் வெளியேற்றப்பட்டுள்ளதாக சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஈரானில் உள்ள நூற்றி பத்து இந்திய மாணவர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். ஜப்பான் தனது மக்களை ஈரான் மற்றும் இஸ்ரேலிலிருந்து வெளியேற்ற இரண்டு ராணுவ விமானங்களை அனுப்பியுள்ளது. இஸ்ரேல் ஈரானிய மோதல் ஆரம்பமாகியதிலிருந்து ஈரானை விட்டு வெளியேறிய பாகிஸ்தானியர்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தை கடந்துள்ளது. இதனிடையே ஆஸ்திரேலியா ஈரானில் உள்ள தமது தூதரக நடவடிக்கைகளை இடைநிறுத்தியுள்ளது. மேலும் ஆஸ்திரேலியா தனது தூதரகத்தில் உள்ள அனைத்து அதிகாரிகளையும் ஈரானை விட்டு வெளியேறுமாறும் உத்தரவிட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சரான சந்திராணி பண்டாரவுக்கு எதிரான வழக்கை ஜூலை பதினெட்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதற்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று திகதியிட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் கடந்த மே மாதம் இருபதாம் தேதி அவருக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது.
மகளிர் சிறுவர் விவகாரம் மற்றும் வறண்ட வலய அபிவிருத்தி அமைச்சராக செயற்பட்ட நல்லாட்சி காலப்பகுதியில் தமக்கு நெருங்கிய சிலரை பல்வேறு பதவிகளுக்கு நியமித்ததன் மூலம் ஊழல் குற்றத்தை இழைத்துள்ளதாக குற்றம் சாட்டி கடந்த ஆறாம் திகதியன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் சந்திராணி பண்டாரவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இதன்போது தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் அவரை விடுவிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. மகளிர் சிறுவர் விவகாரம் மற்றும் வறண்ட வலய அபிவிருத்தி அமைச்சராக செயற்பட்ட காலத்தில் உரிய நடைமுறையை பின்பற்றாமல் எச் எம் சந்திரவங்ச என்பவரை வறண்ட வலய அமைச்சின் செயற்திட்ட பணிப்பாளர் பதவிக்கு நியமித்தமை அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. தமக்கு நெருங்கிய சிலரை அவ்வாறு சட்டப்பூர்வமற்ற விதத்தில் பல்வேறு பதவிகளுக்கு நியமிப்பதற்கு அந்த அமைச்சின் அதிகாரிகளுக்கு அழுத்தம் விடுத்தமை தொடர்பிலும் முன்னாள் அமைச்சருக்கு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி பதினான்காம் தேதி மற்றும் ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதிக்கு இடைப்பட்ட காலத்தில் இந்த குற்றத்தை செய்தமை மூலம் லஞ்ச ஊழல் சட்டத்தின் கீழ் தண்டனை வழங்கக்கூடிய தவறை செய்துள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. முன்னாள் அமைச்சருக்கு எதிராக பதினோரு குற்றப்பத்திரிகைகளின் கீழ் குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் பதவியின் அதிகாரங்களை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பில் விசாரணை செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழு முறைப்பாட்டின் சாட்சியாளர்கள் இருபத்தி எட்டு பேரின் வாக்குமூலங்களை பதிவு செய்யும் நடவடிக்கையை நிறைவு செய்துள்ளது. முறைப்பாட்டின் சாட்சியாளர்கள் இருவரிடம் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பின்னர் வாக்குமூலம் பெறப்படவுள்ளது.
பிரதிவாதியான போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் சாட்சியாளர்கள் பட்டியலில் உள்ள சாட்சியாளர்கள் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை குழுவில் முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட உள்ளனர். போலீஸ் மா அதிபர் சார்பில் பதினைந்து சாட்சியாளர்கள் வாக்குமூலம் வழங்க உள்ளனர். போலீஸ் மா அதிபர் T M W Deshabandu Tennakoon இழைத்துள்ளதாக கூறப்படும் தவறான நடத்தைகள் மற்றும் தமது பதவியின் அதிகாரங்களை மறைத்து முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியமை தொடர்பில் விசாரணை செய்து அறிக்கையிடுவதற்காக நியமிக்கப்பட்ட குழு மேலும் ஏழு சாட்சியாளர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக தொடர்ச்சியாக நான்காவது நாளாகவும் நேற்று கூடியது. உயர்நீதிமன்ற நீதியரசரான பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையிலான குறித்த விசாரணை குழுவில் ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதியரசர் நீல் இத்தவெல, போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவரான லலித் ஏகநாயக் ஆகியோர் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். விசாரணை குழு இன்றும் கூடுவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த போதிலும் பிரதிவாதியான போலீஸ் மா அதிபரின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி ஆர் எஸ் வீரவிக்ரம பிரதிவாதியின் வழக்கினை முன்வைப்பதற்கு தயாராவதற்காக இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை வரை அவகாசம் வழங்குமாறு கோரிக்கை விடுத்திருந்தார். இதற்கமைய விசாரணை குழு எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை கூட உள்ளதுடன் அன்றைய தினம் முதல் இருபத்தைந்தாம் தேதி புதன்கிழமை வரை நாளாந்தம் காலை ஒன்பது முப்பதுக்கு பிரதிவாதியான போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் சாட்சியாளர்கள் பட்டியலில் உள்ள சாட்சியாளர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக விசாரணை குழுவுக்கு அழைக்கப்பட உள்ளனர். இந்த சாட்சி விசாரணைகளின் பின்னர் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு விசாரணை குழு மீண்டும் கூட உள்ளது.
கொலைகளுடன் தொடர்புடைய சிறை கைதிகள் ஜனாதிபதி பொது மன்னிப்பில் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக வெளிக்கொணரப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார்.
சிறை கைதிகள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேற்கொண்ட விசாரணைகளில் இந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டார். நீதி அமைச்சின் அதிகாரிகளிடம் மேற்கொண்ட விசாரணைகளில் கொலைகளுடன் தொடர்புடைய சிறை கைதிகள் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்டுள்ளமை மேலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் அங்கீகாரமின்றி இருநூற்றி நாற்பத்தேழு கைதிகள் மூன்று சந்தர்ப்பங்களில் விடுவிக்கப்பட்டுள்ளமை வெளிக்கொணரப்பட்டுள்ளது. குறித்த கைதிகள் நத்தார் தினம், சுதந்திர தினம் மற்றும் வெசாக் தினத்தை முன்னிட்டு விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். அனுமதிக்காக ஜனாதிபதிக்கு ஆவணத்தை அனுப்பிய தினத்துக்கும் கைதிகளுக்கு விடுதலை வழங்கிய தினத்துக்கும் இடையிலான காலப்பகுதியில் ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கக்கூடிய நிபந்தனைகளை பூர்த்தி செய்துள்ளதாக குறிப்பிட்டு குறித்த கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
சிறுபோகத்தில் அதிக அளவு நெல்லை கொள்வனவு செய்ய அரசாங்கம் தயாராக உள்ளதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன இன்றைய சபை அமர்வின் போது தெரிவித்தார். எதிர்க்கட்சியின் ரவி கருணாநாயக்க எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை கூறினார்.
මේ වී අලෙවි
தனது பொறுப்பை நெல் சந்தைப்படுத்தல் அதிகார சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு உரிய முறையில் செய்திருக்கும் பட்சத்தில் நாம் இன்று நெல்லை ஏற்றுமதி செய்திருப்போம். வங்கி அனைத்து சந்தர்ப்பங்களிலும் கடன் வழங்குகிறது. சாதாரணமாக சிறுபோகத்தில் இரண்டாயிரத்தி இருநூறு மெட்ரிக் டன் அரிசி பெற்றுக்கொள்ளப்படும் சந்தர்ப்பத்தில் அவற்றில் மூன்று வீதத்தை மாத்திரமே நெல் சந்தைப்படுத்தல் அதிகார சபை கொள்வனவு செய்கிறது. நூற்றுக்கு மூன்று வீதத்தை பெற்று அதனூடாக விலையை நிர்ணயிக்க முடியாது. ஒருவரிடம் நூற்றுக்கு அறுபத்தைந்து வீதம் பெறப்படுமாயின் அதனூடாக பிரச்சனையே ஏற்படும். ஏன் எம்மால் இளம் தொழில் முயற்சியாளர்களை இதுவரையில் உருவாக்க முடியவில்லை? நீங்கள் ரெடிக்கல் மாற்றம் ஒன்றை ஏற்படுத்துகின்றீர்கள். நீங்கள் ஒன்றை கூறுகின்றீர்கள், லால்காந்த் வேறு ஒன்றை கூறுகிறார்.
ලාල්කාන්ත එකක් කියනවා, ඔබතුමා.
நானும் லால்காந்தவும் வேறு வேறு விடயங்களை கூறவில்லை. இருவரும் ஒரே விடயங்களையே கூறுகின்றோம். அதுவே முதல் கேள்விக்கான பதில். நீங்கள் கூறுவதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நாம் இதனை பொறுப்பேற்கும் போது பெருபோகத்தில் பாதி நிறைவுக்கு வந்திருந்தது. சிறுபோகத்திலிருந்தே நேர்த்தியான முறையில் கணக்கிட ஆரம்பித்துள்ளோம். எனவே இந்த நிலைமையை மாற்றுவதற்கு கட்டாயமாக நாம் தலையீடு செய்வோம். மூடப்பட்டிருந்த நூற்று முப்பத்து மூன்று களஞ்சிய சாலைகளை திறந்துள்ளோம்.
சிறுபோகத்துக்காக அவற்றை விடவும் அதிகமானவற்றை திறப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். அதேபோன்று அரச நெல் களஞ்சிய சாலைகளுக்கு நெல்லை கொள்வனவு செய்வதற்காக சிறந்த வேலைத்திட்டம் ஒன்றினையும் முன்னெடுத்துள்ளோம். தொழில் முயற்சியாளர்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். உங்களது அரசாங்கத்தில் இருந்தவர்களே அனைத்தையும் திருடினர். இதன் காரணமாகவே நெல் சந்தைப்படுத்தல் சபை முழுமையாக வீழ்ச்சியை நோக்கி நகர்ந்தது. அது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம். அதேபோன்று அறவிடப்பட வேண்டிய நிதி பாரிய அளவில் இருக்கிறது. அவற்றை அறவிடும் செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளோம். பலருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்துள்ளோம். சட்டத்தின் பிரகாரம் சிலருக்கு உள்ளே செல்லவும் நேரிடும். அதற்கான தகவல்கள் வெளியே வந்த வண்ணம் உள்ளன. எவ்வாறாயினும் கட்டாயமாக நெல் சந்தைப்படுத்தல் சபையை சுத்தப்படுத்தி நிலைமையை கட்டுப்படுத்துவோம்.
තත්ත්වයට අනිවාර්යයෙන්ම අපි ගන්නවා.
வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம கந்தனாலய வருடாந்த திருவிழாவை முன்னிட்டு குமண தேசிய பூங்காவில் இருந்து யால ஊடாக கதிர்காமம் வரையான காட்டுப்பாதை இன்று திறந்து வைக்கப்பட்டது.
அன்னதான கந்தன் என போற்றப்படுகின்ற யாழ்ப்பாணம் தொண்டமனாறு செல்வ சந்நிதி முருகன் ஆலயத்தில் இருந்தும் நாட்டின் மேலும் பல இடங்களிலிருந்தும் கதிர்காமத்திற்கான பாத யாத்திரையை மேற்கொண்டிருந்த அதிகளவான அடியாளர்கள் உகந்தை முருகன் ஆலய வளாகத்தில் இன்று காலை கூடியிருந்தனர். உகந்தை முருகன் ஆலயத்தில் சிறப்பு பூஜை வழிபாடுகள் இன்று காலை நடைபெற்றன. தொடர்ந்து உகந்தை முருகன் ஆலய பிரதம குருக்களினால் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர முன்னிலையில் காட்டுப்பாதை திறக்கப்பட்டது.
தமிழ், சிங்கள, முஸ்லிம் இல்லாமல் எல்லாரும் இந்த நேரத்தில் தான் அந்த யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்து கிழக்கு மாகாணத்துக்கு ஆக்கள் வந்து இதிலே ஒற்றுமையாக தான் போகிறான். இதில் சிங்கள, தமிழ், முஸ்லீம் அந்த பேது ஒன்றும் இல்லாமல் நம்ம நாட்டிலே நாங்கள் முப்பது வருஷம் சண்டை இருந்துட்டு இது முடியும் போதும், இனிமேல் அந்த மாதிரி வர வர தேவை இல்லை, இது இந்த மாதிரி நிற்க வேணும் என்று தான் சொல்கிறான். அது நாங்கள் கிழக்கு மாகாணத்திலே அந்த மெசேஜ் தான் எல்லோருக்கும் கொடுக்குறான்.
காட்டுப்பாதை திறக்கப்பட்டதை அடுத்து ஆயிரக்கணக்கான யாத்ரீகர்கள் குமண தேசிய பூங்காவினுள் பிரவேசித்தனர்.
ஆறு நாள் பயணம் இன்றைக்கு துவங்கி இருக்கிறோம். முடியும் உகந்தையிலிருந்து உகந்தை யாழையிலிருந்து நடப்பயணம் ஆரம்பிக்கின்றோம்.
தற்பொழுது இன்றைய தினம் காட்டு பாத யாத்திரை காலை ஐந்து முப்பது மணி அளவில் திறக்கப்பட்டு தற்போது உள் உள்ளே நுழைந்து சென்று கொண்டிருக்கின்றோம். ஜிஎஸ் டிஎஸ் அவர்களும் மற்றும் ஏனைய தொண்டு நிறுவனங்களும் பெரும் அரும்பாடுபட்டு இந்த கைங்காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு முருகனின் பேரருள் பெற்று.
பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பு முனிவர்கள், சித்தர்கள் உள்ளிட்டோர் இந்த பாதையினூடாக கதிர்காம யாத்திரை மேற்கொண்டதாக கர்ண பரம்பரை வழி கதைகள் உள்ளன. அந்த பாதை வழியாகவே இன்றும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையை மேற்கொண்டு வருகின்றனர். அருணகிரிநாதனால் திருப்புகழ் பாடப்பெற்ற திருத்தலமாக போற்றப்படும் கதிர்காம கந்தனின் வருடாந்த உற்சவம் எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக அடுத்த மாதம் பதினோராம் தேதி நேர்வெட்டுடன் நிறைவு பெறவுள்ளது.
கல்வி நிர்வாக சேவையில் உள்ள வெற்றிடங்களை நிவர்த்திக்கும் வகையில் ஆட்சேபு செய்வதற்கான போட்டி பரீட்சைகள் தொடர்பில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வெற்றிடங்கள் தான் கெசட் பண்ணும். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும் இன்னும் இன்னும் வெற்றிடங்கள் அதிகரிச்சிருக்கு. இதுவரைக்கும் அதை நிரப்புறதுக்கு ஒரு ஒரு செயல்பாடும் இல்லை. கல்வி நிர்வாகத்துல ஆயிரத்துக்கு மேல வெற்றிடங்கள் இருக்குது. அந்த வெற்றிடங்களை நிரப்புறதுக்கு ஒரு ஒரு வேலைப்பாடும் இல்லை. எங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தான் வெற்றிடங்களுக்காக கால் பண்ணோம். இதுவரைக்கும் அந்த நியமன பலங்க இல்லை. இப்ப நாலு வருஷம் ஆகிறது. தற்போது ஒரு வெற்றிடங்கள் நிரப்புறது சம்பந்தமாக ஒரு பிரச்சனை உருவாகிறது. கல்வி நிர்வாக சேவைக்கு சாதாரணமாக இருக்கிறது ஓப்பன் பேட்ச்ல எடுப்பாங்க, லிமிடெட் பேட்ச்ல எடுப்பாங்க, சீனியர் மெரிட்ல எடுக்கிறாங்க. இப்போ ஓப்பன் பேட்ச்ல வர்றது வந்து பட்டதாரிகள், லிமிடெட் எக்ஸாம்ல வர்றது வந்து கல்வித்துறையில இருக்கிற ஆசிரியர் அதிபர்கள். இப்ப எந்த நாளும் எடுக்கக்குள்ள கல்வி நிர்வாக சேவைக்கு எடுக்கக்குள்ள லிமிடெட் எக்ஸாமுக்கு வந்து பார்க்க ஓப்பன் எக்ஸாம்ல எடுத்தனால சீனியோரிட்டி வர்றக்குள்ள அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை உருவாகி இருக்குது எந்த நாளும். அதனால நாங்க சொல்றோம் எல்லாத்தையும் ஒன்னா இந்த வெற்றிடங்களுக்கு எடுங்க. அதுக்கு எங்களுக்கு தற்போது தெரியுது அந்த பிரச்சனை. ஏன்னா வந்து வடகிழக்குல மலையக பகுதிகளில் இந்த பிரச்சனை இருக்குது. கல்வி அதிகாரிகள் இல்லாதனால என்ன நடந்திருக்குது, எல்லாம் பெர்ஃபார்மிங் போட்டிருக்கிறாங்க.
இலங்கையின் அனைத்து பிரதேச செயலக பிரிவுகளையும் ஆப்பிரிக்க பன்றிக்காய்ச்சல் பாதிப்புக்குள்ளான அல்லது அபாய நிலைமை ஏற்பட்டுள்ள பிரதேசங்களாக குறிப்பிட்டு அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் மூன்று மாதங்களுக்கு செல்லுபடியாகும் வகையில் கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார பணிப்பாளர் நாயகம் ஹேமாலி கொத்தலாவையினால் இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வர்த்தமானியின் ஊடாக பன்றிகள் அபாயமிக்க விலங்காகவும் பெயரிடப்பட்டுள்ளன. ஆப்பிரிக்க பன்றிக் காய்ச்சல் கடந்த சில மாதங்களுக்குள் இலங்கையின் பல்வேறு பிரதேச செயலக பிரிவுகளிலும் பரவியுள்ளமையினால் மேலும் பரவுவதற்கான சாத்தியம் காணப்படுவதாலும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார பணிப்பாளர் நாயகம் ஹேமாலி கொத்தலாவையினால் வெளியிடப்பட்டுள்ள அதிவிசேட வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய பிரதேசத்திற்கு பொறுப்பான கால்நடை வைத்தியரினால் வழங்கப்பட்ட அனுமதி பத்திரமின்றி அபாயத்துடனான பன்றிகள், பன்றி இறைச்சி, அது சார்ந்த தயாரிப்பு பாதிக்கப்பட்ட மற்றும் அபாயமிக்க பிரதேசங்களுக்கு அல்லது அதற்கு வெளியில் போக்குவரத்தில் ஈடுபடுதல், அகற்றுதல், கொண்டு செல்லுதல் அல்லது விரட்டுதல் என்பவற்றுடன் பாதிக்கப்பட்ட விலங்குகளை இறைச்சிக்காக கொள்ளுதல் மற்றும் அபாயமிக்க விலங்குகளை பயன்படுத்தி இறைச்சி விற்பனை கூடங்களை நடத்திச் செல்லுதல் ஆகியன தடை செய்யப்பட்டுள்ளன. கிராம மக்களின் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வாக கம்மத்துவினால் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்டம் ஒன்று இன்று திறந்து வைக்கப்பட்டது. மொனராகலை மாலிகா தென்ன மகா வித்தியாலயத்திலேயே இந்த திட்டம் திறந்து வைக்கப்பட்டது.
மொனராகலை மாளிகாத்தென்ன மகா வித்தியாலயம் ஆயிரத்து முன்னூறிற்கும் அதிகமான மாணவர்கள் கல்வி கற்கும் பாடசாலையாகும். சுத்தமான குடிநீர் இன்மையினால் குறித்த பாடசாலைகளில் உள்ள மாணவர்களும் ஆசிரியர்களும் பாரிய பிரச்சினைகளை எதிர்நோக்கினர். இந்த பிரச்சினைக்கான தீர்வினை பெற்றுக் கொடுக்கும் வகையில் கடந்த ஜனவரி மாதம் பதினோராம் தேதி குடிநீர் சுத்திகரிப்பு கட்டமைப்பை ஆரம்பிப்பதற்காக மாளிகாத்தென்ன கிராமத்திற்கு கம்மெந்த குழுவினர் சென்றனர். ஐந்து மாதங்களுக்குள் கம்மெத்த இந்த திட்டத்தை நிறைவு செய்து மக்களிடம் இன்று கையளித்தது. பொரளையைச் சேர்ந்த மந்திரி அமரசிங்க இந்த வேலை திட்டத்திற்கு நிதி பங்களிப்பை வழங்கியுள்ளார்.
கம்மெதுவினால் குடிநீர் சுத்திகரிப்பு திட்டம் திறந்து வைக்கப்பட்டமையை அடுத்து அங்கிருந்த மக்களதும் மாணவர்களதும் குழந்தைகளதும் முகங்களில் புன்னகையை காண முடிந்தது. இந்த நிகழ்வில் மந்திரி அமரசிங்க, நியூஸ் ஃபர்ஸ்ட் புதிய ஊடக பணிப்பாளர் கந்தவேல் மயூரன், பிரதேச செயலாளர், அரசு அதிகாரிகள், கடற்படையினர், போலீசார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். கம்மெது மற்றும் கூகுள் பெனிவிட்டி இணைந்து ஏற்பாடு செய்துள்ள கர்ப்பிணி தாய்மார்களுக்காக போஷாக்கு உணவு பொதி வழங்கும் வேலை திட்டமும் இன்று இதன்போது முன்னெடுக்கப்பட்டது.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மணத்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.